நாராயணசாமி நாயுடு இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எதுக்காக போராடி உயிர் நீத்தாரோ அதை நம்ம நிரூபிக்கும் வகையில தமிழ்நாட்டிலேயே நம்ம தான் அதை சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம், சிறப்பாக கொண்டாடவும் போறோம். நம்ம அளவுக்கு யாரும் அதை செயல்படுத்த போறதில்லை. நீங்க வர்றவங்க எல்லாருமே இப்ப ஒரு எழுச்சி மிக்க ஒரு பயணத்தை தொடங்க போறோம். நீங்க எல்லாருமே மிகப்பெரிய பாதுகாப்பா இருக்கணும், பாதுகாப்பா வரணும். நம்ம எல்லா ஏற்பாடுகளையுமே நம்ம தலைமை உங்களுடைய ஒத்துழைப்போடு, எல்லாருடைய ஒத்துழைப்பு இதுக்கு தான் காரணம். அதனால இன்னும் மிகப்பெரிய பயணங்கள் நம்மளது மாறப்போகுது. மிகப்பெரிய பயணத்துகளை நம்ம உருவாக்கிட்டு இருக்கிறோம். அதனால யாருமே இங்க குறைபாடா சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம். குறையே இல்லை, செயல்பட்டு இருக்கிறோம், கொஞ்சம் லேட் ஆகுது. அடுத்து இந்த குறைகளை நிறைவு பண்ணிக்கலாம். ஆமா, இந்த இடம் மாறப்போதா, நம்ம எல்லாம் மாற போறோமா அப்படின்ற ஒரு வரலாறு இருக்க போது உங்களுடைய நினைவுகள் எப்படி இருக்கும்ன்றதை யோசனை பண்ணி பாருங்க. நாராயணசாமி நாயுடு இதை விட மோசமான இடத்துல உட்கார்ந்து இப்படி ஒரு கூட்டங்களை நடத்துற போது அவர் சிந்திச்சிருப்பாரா? நாற்பத்தொரு ஆண்டுகள் இருந்துச்சு நம்மளுடைய நினைவிடங்கள் இந்த மாதிரி மாறும்ன்றது நினைச்சிருப்பாரா? அவரே ஒரு காலத்தில் பயணங்கள் பண்ற போது இதே அடக்குமுறைகளுக்கு ஆளாகப்பட்டு நம்ம இதை மீண்டும் எடுக்க முடியுமா என்று எந்த இடத்துல படுத்திருந்தார் என்ற போன்ற மற்ற தலைவர்களும் நாங்களும் அறிவோம். அந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் என்ன நடந்ததுன்னு. அதனால நீங்கெல்லாம் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்க எந்த மாதிரி வரலாறா நீங்க மாற போறீங்கன்றது உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய உழைப்பும் அந்தந்த இடத்துல நிற்கும். யாருமே உழைச்சது வீணா போகாது. அதனால அவருடைய பயணங்களை எப்படி இந்த மாதிரி வெற்றியை கொண்டாட போறோமோ உங்களுடைய பயணங்களும் அந்த வெற்றி நாளுக்குள்ள தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேனே தவிர மற்றவங்களை பத்தி நம்ம சிந்திக்க போறதில்லை. நீங்க அந்த வெற்றியும் வரலாறும் படைக்க போற ஒவ்வொரு மனிதர்களுடைய உழைப்பும் விலையற்றதல்ல, விலை மதிக்க முடியாத ஒரு சிந்தனைக்கு நம்ம வரப்போறோம். அது நிச்சயமா கூடிய விரைவில் நடக்கும்.